அடுத்த சகோதராக பல ஊர்களில் இஸ்லாமிய பெண்கள் ஹராமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் கணவனுக்கு துரோகம் செய்கிறார்கள் இதையெல்லாம் கேட்கும் பொழுது திருமணம் பண்ணவே பயமாக இருக்கிறது ஒரு இஸ்லாமிய பெண் எப்படி இருக்க வேண்டும் அந்நிய ஆண்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று பிளீஸ் கூறுங்களேன் சகோதரர் ஜெய்சன் சொல்றேன் ஒரு இஸ்லாமிய ஆண் எப்படி இருக்கணும் நீங்க தெரிஞ்சிக்க இஸ்லாமிய பெண் எப்படி கேக்கு இல்லையா இஸ்லாமிய ஆண் எப்படி இருக்கணும் நீங்க தெரிஞ்சிக்க ஏன்னா ஒரு இஸ்லாமிய ஆண் அவனுடைய அல்லா குலால தெரியாத சொல்றான் கொள்ளில் மீன் நபிய சுரத்தில் சொல்றான் முதல்ல மூமினான ஆண்களுக்கு பரதாவை பற்றி நபிய சொல்லுங்கள் யாரு பரதா பத்தி முதல்ல யாரும் சொல்றான் மூமினான ஆண்களுக்கு சொல்றான் நீங்க வந்து உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்ல ஆண்களுக்கு சொல்றது அப்புறமா தான் பெண்களுக்கு ரொம்ப நேரம் சொல்றான் கொள்ளில் மூமினா நபிய மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள் அவர்களும் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் அண்ணி ஆண்களோடு பழகக்கூடாது பேசக்கூடாது தங்களுடைய அலங்காரத்தை மற்ற ஆண்கள் பார்க்கவும் நடக்கக்கூடாது அல்லா அபுல் ஆலமின் அன்னி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கற்பு என்பது என்ன பருதாங்கிறது அபுல்லா சொல்றான் அந்த இஸ்லாமிய ஆண் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் முக்கியமான ஒழுக்கம் என்ன அப்படின்னு சொன்னா நீ நிறைய பெண்கள் வெளியிட்டு போயிடுறாங்க அதனால வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிறாரு நீங்க கல்யாணம் பண்ணும் பொழுது பெருமானா செல்லல்லாம் சொல்றாங்க நீ ஒரு பெண்ணை திருமணம் செய்தா இருந்தால் உலகத்தை பொறுத்தா பணத்தை கல்யாணம் பண்ணுவாங்க அழகை பார்த்து பண்ணுவாங்க குடும்பத்தை பார்த்து பண்ணுவாங்க ஆனா நீ நல்ல ஒழுக்கத்தை பற்றி இபாதத்தை பார்த்து திருமணம் முடித்துக் நீங்கள் பெண் பொழுது அழகான பெண்ணா வேணும் நல்ல குடும்பப்பாங்கான பெண்ணா வேணும் அல்லது நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் உள்ள பெண்ணா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்காம நல்ல இபாதத்தான பெண்ணா வேணும் ஒழுக்கமுள்ள பெண்ணா வேணும்னு எதிர்பாருங்க நிச்சயமாக ஒழுக்கமுள்ள இபாதத்தான பெண்ணு ஒருபோதும் பாவங்கள் இது போன்ற ஈடுபட மாட்டார்கள் அப்படியே ஒரு ஒழுக்கமான பெண் கூட பாவத்தில் ஈடுபடுறாடா அதுக்கு காரணம் அவருடைய கணவனாகத்தான் இருக்க முடியும் கணவன் கட்டாவது வெளிநாட்டுக்கு போயிடுறான் அவளுக்கு பணத்தை மட்டும் கொடுக்குறான் அப்ப உடல் தேவைக்கு என்ன பண்ணிடறா மற்ற மற்ற கூட போயிடுறா நான் நியாயப்படுத்தல ஒரு பெண் செய்யக்கூடிய ஹராவை தவிர நியாயப்படுத்தல ஆனால் இது ஹராம் தான் பாவம் தான் குற்றவாளிதான் ஆனால் இது குற்றத்திற்கு காரணம் அவருடைய கணவன் அவருடைய கணவன் தான் காரணம் அது அதனால இது நம்ம இதெல்லாம் கவனத்தை கொண்டு சமூக அவலங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் இன்னும் சில ஊர்ல பாத்தீங்கன்னா மாப்பிளக்காரன் என்ன பண்ணுவான் பெரியாலயா இருப்பான் தக்குவாதாலியா இருப்பான் ஆனா என்ன பண்ணுவான்டா அவன் ஃப்ரெண்ட்ஸோட மனைவியை பழக விடுவான் கடைசியில் அது ராத்திய மனைவியும் ஃப்ரெண்டும் சேர்ந்து எனக்கு துரோக மாட்டாங்க உனக்கு வெக்கமா இல்லை சொல்றதுக்கு உன் மனைவி அவருக்கு முழுமையான பரதா ஏற்பாடு செய்ய வேண்டியது அவளை வந்து அண்ணி அவங்களோட பழக விடாமல் பேச விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அல்லாவுடைய கட்டளை அதனை நிறைவேற்ற உன் கடமை நீ உடனே செய்யல அப்ப துரோக மாட்டா துரோக மாட்டான என்ன அர்த்தம் இருக்குது அதனால் அல்லா சொல்லக்கூடிய முறைப்படி ஆண்களும் பெண்களும் பரதாவோடு கற்போடு இருந்தால் நிச்சயமா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வராது அதனால சகோதரிங்க கல்யாண மன்றத்தில் பயப்பட வேண்டாம் நல்ல விவாதத்தான பெண்ணா அவர்கள் கல்யாணம் பண்ணிக்க